Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் சட்னி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு 4 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இதே போல் இந்த சைஸில் வந்து 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். ஒரு 5-6 பூண்டு பல், ஒரு துண்டு இஞ்சி, 4 கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் போல் மல்லி இலை. இப்போ நான் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். 3 மிளகாய் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டுக்கலாம். இஞ்சி போட்டுக்கலாம். இப்போ நம்ம தக்காளி கட் பண்ணிக்கலாம். நான் கத்திரிக்காய் போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன். சின்ன புளி ஒரு கொட்டை தான். ஏன்னா கத்திரிக்காய் அந்த பிறகு இதை போட்டுக்கலாம், தப்பில்லை. வேணான்னா நீங்கள் விட்டுருங்க, உங்கள் விருப்பம் தான். ஆனால் அந்த புளி இருக்கும்போது அந்த கத்திரிக்காய் ஸ்மெல் தெரியாது. இப்போ வந்து அது நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளியும் கூட போட்டுக்கலாம். ஏன்னா கத்திரிக்காய் ரொம்ப நேரம் வேகணும், அப்போ தான் அந்த பச்சை வாசம் இல்லாமல் இருக்கும். இப்போ லைட்டாக நம்ம சிம்மில் வச்சு மூடி வச்சுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் ஓரளவு வதங்கிடுச்சு. இந்த மல்லி இலை கருவேப்பிலையை போட்டுக்கலாம். தேங்காய் வேணுங்கிறவங்க கொஞ்சமாக தேங்காய் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். நான் தேங்காய் போடலை இன்றைக்கி. இதோடு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நான் சிம்லேயே தான் வச்சுருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் ஆற வச்சாச்சு. இப்போ அரைச்சிக்கலாம் மிக்சியில். அரைச்சிட்டு வந்துட்டு தாளிச்சிடலாம். நம்ம ஒரு பேன் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு தாளித்து சட்னியில் கொட்டிக்கலாம். நம்மளோட கத்திரிக்காய் சட்னியும் தயாராகிடுச்சு. இது வந்து கத்திரிக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட சாப்பிடுவாங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நான் உப்பு பார்த்துட்டேன். இப்போ வந்து தோசையோட கருப்பு கவுனி தோசை அதோட சாப்பிட்டுக்கலாம்.